Tube Tamil வணக்கம். இஸ்ரேலுக்கு எதிராக 24 நாடுகள் எதிர்ப்பு அறிக்கை. மனிதகுல விரோத செயல்களை நிறுத்துக, களம் இறங்க தயார் என்று அதிரடி அறிவிப்பு. பைத்தியக்கார பிபியை நம்பி ஏமாந்து விட்டோமோ என்று டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் கவலை. இஸ்ரேலிய பிரதமரனுடைய செயல்கள் ஒரு பைத்தியக்காரனின் நடவடிக்கை போல இருக்கின்றது என்கின்ற சந்தேகம் வெள்ளை மாளிகைக்கு. அக்சியோஸ் செய்தி. இஸ்ரேலினுடைய தாக்குதல் மனித குலம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது என்று பெல்ஜியம் நாட்டினுடைய மன்னர் பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது கடுமையான சீற்றம். காசாவினுடைய டேர் அல் பாக் நோக்கி இஸ்ரேலிய கவச வாகனங்கள் நகர்வு, அடுத்த கட்ட தாக்குதலை நடத்த போவதாக தெரிவிப்பு. 3 பேர் மரணம். இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய தலைவிதி நூலில் ஆடுகின்றது. காசாவில் உணவுப் பொருட்கள் விலை 40 மடங்கு உயர்வாக காணப்படுகின்றது. ஐநா கவலை. வருமானம் இல்லை, தொழில்கள் நடைபெறவில்லை, இந்த விலையில் எப்படி பொருட்களை வாங்குவது என்று கேள்வி. உணவுப் பொருட்களை வாங்க சென்று வரலாறு காணாத உயிரிழப்பு. EI என்கின்ற திட்டத்தின்படி காசாவை இரண்டாக பிரிப்பதற்கு இஸ்ரேல் முயற்சி எடுக்கின்றது. இதற்கு ஒரு காலமும் அனுமதி தரமாட்டோம் என்று சர்வதேச சமுதாயம் ஆவேசம். இஸ்ரேலினுடைய குடியேறிகள் மேற்கு கரை எருசலேம் பகுதியில் தொடர்ந்து ஆக்கிரமித்து வருகின்றார்கள் பாலஸ்தீனர் நிலங்களை. போதாதென்று தங்களுடைய இராணுவத்தின் துணையுடன் அவர்கள் செய்கின்ற அட்டகாசங்கள் தாங்க முடியாதவையாக இருப்பதாக சர்வதேச சமுதாயம் எதிர்ப்பு. பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். 24 நாடுகள் கூடவே கோரிக்கை. இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் அமெரிக்காவினுடைய கை மீறி போய்விட்டது. இதனால் சர்வதேச சமுதாயம் 24 நாடுகள் ஒன்றிணைந்து காசாவில் நடைபெறும் போரை உடன் நிறுத்துக என்று சர்வதேச ரீதியாக பொது பிரகடனம். இஸ்ரேலிய அரசின் உணவு விநியோக மாடல் என்பது அமெரிக்காவும் சேர்ந்துதான் மிக மிக தவறானது, ஆபத்தானது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். மனித பெருமதியை மதிக்காத இன்னொரு மக்கள் குழுவை அவமதிக்கின்ற மேட்டிமைத்தனமான இழிவான செயல்களை செய்கின்றது. இது எதிர்கால சமுதாய தளம்பலை உருவாக்கும். இன்று பாதிக்கப்படுகின்ற பிள்ளைகளினுடைய உள்ளங்களை வென்றெடுக்க முடியாது என்று சர்வதேச சமுதாயம் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த 24 நாடுகள் இணைந்து போருக்கு வருவோர் அல்ல, உணவுக்கும் நீருக்குமாக கையேந்தி வருவோரை நோக்கி நீங்கள் எப்படி துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு உலக நீதியை பேசுகின்றீர்கள் என்று இஸ்ரேலை பார்த்து ஒற்றை விரலை நீட்டி கேள்வி கேட்டிருக்கின்ற நாடுகள் ஒன்று Australia, Belgium, Canada, Iceland, Finland, France, Holland, Iceland, Ireland, Italy, Japan, Letland, Luxembourg, New Zealand, Norway, Poland, Portugal, Slovenia, Switzerland, Spaniya, Sweden, Britain, Austria, Denmark ஆகிய நாடுகள் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றன. இதேவேளை பெல்ஜியம் நாட்டினுடைய மன்னர் பிலிப் கடும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார் இஸ்ரேலுக்கு எதிராக. இஸ்ரேலியர்கள் செய்து கொண்டிருக்கின்ற செயல் மனித குலமே வெட்கி தலைகுனிய வேண்டிய செயலாகும். அப்பாவி மக்கள் மீது, குழந்தைகள், பெண்கள் மீது சகட்டு மேனிக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்கின்றார்கள். இவர்கள் உணவிற்காக கையேந்தி நின்றவர்கள். நீங்களும் நானும் ஏன் இந்த உலக சமுதாயமே இணைந்து இதை கண்டிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அவர்கள் போருக்கு வரவில்லை, பசியில் தான் வருகின்றார்கள். அவர்கள் மீதும் ஒழுங்கான மூளையுள்ள மனிதர்கள் யாராவது குண்டு வீசி தாக்குவார்களா என்று மன்னர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மேலும் 24 நாடுகள் இணைந்து வெளியிட்டுள்ள அறிக்கையிலும் மேலும் சில கேள்விகளை கேட்டிருக்கின்றார்கள். உதவிக்காக முயற்சித்த மக்களில் 800 பேர்களுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது சாதாரண விடயம் அல்ல, மிக பயங்கரமான செயல் என்று எச்சரித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் தான் நினைத்தபடி நடக்க முடியாது, சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மதிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இஸ்ரேலினுடைய மனிதாபிமான நகரம் என்கின்ற போர்வையில் மக்களை அப்புறப்படுத்த முயல்வதை தாங்கள் ஒரு காலமும் ஏற்க முடியாது என்கின்றார்கள். அடுத்து பாலஸ்தீன மக்களின் வாழும் நிலங்களில் நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது, அதற்கு 24 நாடுகளும் ஒரு காலமும் அனுமதி அளிக்க மாட்டாது என்றும் கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையும் தானும் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றது. காசாவில் உணவுப் பொருட்களின் விலை 40 மடங்கு அதிகமாக இருக்கின்றது. காசாவிற்கு வெளியே 1 ரூபாய் விற்கின்ற பொருட்கள் காசாவிற்குள் 40 ரூபாய் விற்கின்றது. இதை எப்படி வாங்குவது, எப்படி சீவிப்பது என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றது. பாலஸ்தீனர்களுடைய மரணம் இன்று 59,000 தொட்டிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் 130 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காடுகளில் மிருகங்களை சுடுவது போல சுட்டு தள்ளுகின்றார்கள் என்றும் அந்தளவு தூரம் உளவியல் பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த போர்க்களத்தில் உருவாகி இருக்கின்றது என்பது முக்கிய கருத்தாகும். அங்கு எல்லா விதமான சட்டங்களும் அழிவடைந்த நிலை ஒன்று காணப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் டேர் அல் பலாக்கில் ஆரம்பித்திருக்கின்றன. இப்போது 3 பேர் மரணித்திருக்கின்றார்கள், பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள், உள்ளே நுழைந்து விட்டார்கள். அப்பகுதியில் இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. அவர்களுடைய உயிர்களுக்கும் ஆபத்து வரலாம் என்றும் இஸ்ரேலிய குடும்பங்கள் அச்ச நிலை அடைந்திருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய இலக்குகள் மீது தாக்குதலை நடத்தியதாகவும் ஏமன் நாட்டினுடைய கோடியாத் என்கின்ற நகரில் இந்த தாக்குதலை தாங்கள் நடத்தியதாகவும் இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவிக்கின்றார். இதற்கு முன்னர் ஹவுதி ஆயுததாரிகள் ஏவிய ஏவுகணைக்கு பதிலடி இது என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் ஹவுதி ஆயுததாரிகளை பொறுத்தவரையில் தாங்கள் ஏவிய ஏவுகணை இஸ்ரேலில் பலத்த தாக்கத்தை ஏற்படுத்திய காரணத்தினால் தான் இப்பொழுது இங்கு வந்திருக்கின்றார்கள் தாக்குதலை நடத்துவதற்கு என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய நிர்வாகம் E1 என்கின்ற போர்வையில் குடியேற்ற திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஒன்றுபட்ட பாலஸ்தீன மாநிலத்தை இரண்டாக பிளக்கும் செயல் நடைபெறுகின்றது. இதை ஏற்க மாட்டோம் என்று அந்த 24 நாடுகளும் கூறுகின்றன. இது சர்வதேச சட்டப்படி குற்ற செயலாகும். மேற்கு கரை எருசலேம் பகுதிகளில் இஸ்ரேலிய அத்துமீறிய குடியேற்றவாதிகள் தொடர்ந்து ஆக்கிரமித்து வருகின்றார்கள். அப்பகுதி பாலஸ்தீனர்கள் நிலங்களை தொடர்ந்து இழந்து வருகின்றார்கள். அந்த நிலங்களில் அத்துமீறி குடியேறுவோர் தங்களுடைய நிலங்கள் போல செய்கின்ற அட்டகாசம் சகிக்க முடியாததாக இருப்பதாகவும் சர்வதேச சமுதாயம் கூறுகின்றது. அதேவேளை இஸ்ரேலிய பணைய கைதிகள் உடன் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதிலும் தாம் இரு கருத்து கொள்ளவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். மறுபுறம் அமெரிக்கா, கட்டார், எகிப்து ஆகிய நாடுகள் எடுத்துள்ள சமாதான முயற்சிகளை தாங்கள் ஆதரிக்கின்றோம் என்றும் 24 நாடுகளும் கூறுகின்றன. உடனடியான யுத்த நிறுத்தம், அரசியல் தீர்வு இவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் இதற்காக இறங்கி நடவடிக்கை எடுக்க இனி தயாராகிவிட்டதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை அமெரிக்க ஊடகங்களில் இருந்து வந்திருக்கும் தகவல்களின்படி இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகு ஒரு பைத்தியமாக இருக்கலாம் என்கின்ற அச்சம் அமெரிக்க தலைவர்களிடையே நிலவுவதாக பெயர் குறிப்பிடப்படாத அதிகாரிகளை காட்டி இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினால் கட்டுப்படுத்த முடியாத வெகு தொலைவிற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சென்று விட்டார் என்றும், டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய கட்டுப்பாட்டில் அவர் இல்லை என்றும், மூக்கணாங்கயிறை அறுத்தோடிய காளையாக அவர் எங்கோ ஓடிக்கொண்டிருக்கின்றார் என்றும், சிரியாவில் சமீபத்தில் நடைபெற்ற தாக்குதல் அமெரிக்காவிற்கு தெரியாமல் திடீரென குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதனால் இஸ்ரேலை பிடித்து புதிய ஒப்பந்தம் எழுத வேண்டும் என்றும், சிரியாவிற்கு மேல் எந்தவிதமான தாக்குதல்களையும் இனி நடத்தக்கூடாது என்று கண்டிப்பான உத்தரவை பிறப்பித்து ஒப்பந்தம் எழுதுவதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் யோசித்து வருவதாக அந்த செய்தி கூறுகின்றது. கடந்த வாரம் அவர் மோசமான இரத்த குளத்தை ஏற்படுத்தியது அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இஸ்ரேல் தாறுமாறாக குண்டுகளை வீசி கடைசியில் கத்தோலிக்க தேவாலயத்தின் மீது குண்டுகளை வீசிய பொழுதுதான் அமெரிக்காவிற்கு எங்கோ தவறு நடைபெறுவது தெரிந்தது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பல தடவைகள் செய்த செயல்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு குழந்தை போல அவர் நடக்கின்றார் என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தை அமெரிக்கா நிறுத்த அவர்கள் சிரியாவில் ஆரம்பித்தார்கள். எனவே அவர்களுக்கு எங்கோ ஓரிடத்தில் போர் பைத்தியம் பிடித்திருக்கின்றது என்பது அமெரிக்க அதிபர் நிர்வாகத்தின் வெளியே சொல்ல முடியாத கவலையாக இருக்கின்றதாக அந்த செய்தி கூறுகின்றது. திருடன் கையில் தேள் கொட்டிய நிலை என்பது இதற்கான பழமொழியாகும். இனி என்ன நடைபெறப் போகின்றது? டயர் அல் பலாக்கில் பெரும் அவலங்கள் ஏற்படக்கூடிய அபாய நிலை தெரிகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.